ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைக்காய் பொடி மாஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். வாழைக்காய் தோல் நிறம் மாறினோடனே நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு மட்டும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கலர் மாறினோடனேயும் ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு ஆறின உடனே தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி கிரேட்டரில் பெரிய இதில் வச்சு செஞ்சாலும் சரி, சின்னதில் வச்சாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சீவி வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ரெண்டு, வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று, உப்பு தேவையான அளவு விட்டு நல்லா வெங்காயம் நல்லா வணங்கணும். ஏன்னா நம்ம வாழைக்காய் ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுட்டோம். ஜஸ்ட் சாட்டே பண்ணி இறக்குறது தான். வாழைக்காய் சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஆயிலு வெங்காயம் இது கூடலாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கிளறி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணி இறக்கிடுங்க. வாழைப்பூ பொடி மாஸ் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.